அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பியவருக்கு எதிராக கடும் நடவடிக்கை. ஹவல்லி போலீஸ் அதிரடி. தப்பான மெசேஜ் அனுப்பினால் 5000 குவைத்தினார் அபராதம் மற்றும் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை. மிக முக்கியமான நியூஸை பார்க்க போறோம். அடுத்து kuwait மற்றும் சவுதி அரேபியாவை புரட்டி போடும் கனமழை, வெளிநாட்டவர்கள் அதிக எச்சரிக்கை. அடுத்து இன்று இரவு முதல் kuwait முழுவதும் தீவிர கண்காணிப்பு, பெட்ரோல் வாகனங்களை அதிகப்படுத்திய உள்துறை அமைச்சகம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் வாட்ஸ்அப் வழியாக யாருக்காவது தவறான பிக்சர், வீடியோக்கள், வாய்ஸ் கிளிப்களை அனுப்பினால் கடுமையான தண்டனை விதிக்கப்படும் என குற்றவியல் நீதிமன்றம் எச்சரித்துள்ளது. அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான தகவல்படி kuwait நாட்டை சேர்ந்த குவைத்தி பெண் தனக்கு வாட்ஸ்அப் வழியாக தன்னை அவமதித்து வெளிநாட்டவர் ஒருவர் வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியுள்ளதாக ஹவலி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இந்த புகாரின் அடிப்படையில் இப்போ அந்த வெளிநாட்டவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஹவலி காவல்துறை தெரிவித்துள்ளது. குவைத்தின் சைபர் கிரைம் சட்டத்தின் ஆர்டிகல் நம்பர் 1 படி தொலைபேசி அல்லது கணினி வழியாக சோசியல் மீடியாவை தவறாக பயன்படுத்தி மெசேஜ்களை அனுப்புபவர்களுக்கு 2000 குவைத்தினார் அபராதம் அல்லது 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் அல்லது இந்த 2 தண்டனைகளும் சேர்த்து விதிக்கப்படும் என குவைத்தின் சைபர் கிரைம் சட்டம் சொல்கிறது. அதுபோல kuwait டெலிகம்யூனிகேஷன் ஆர்டிகல் 70வது சட்டப்படி சோசியல் மீடியாவை பயன்படுத்தி பொது ஒழுக்கத்தை மீறினால் 5000 kuwait தினார் அபராதம் அல்லது 2 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் அல்லது இந்த 2 தண்டனைகளும் சேர்த்து விதிக்கப்படும். அதனால சோசியல் மீடியாவான வாட்ஸ்அப், டிக்டாக், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பயன்படுத்தும் நம்ம ஆளுங்க ஒரு பிக்சரோ வீடியோவோ ஏன் ஒரு வாய்ஸ் மெசேஜை அனுப்புவதற்கு முன்பு யோசிச்சு அனுப்புங்க. இல்லை என்றால் பாதின் வாஜித் முஷ்கில திர்பாலக் எச்சரிக்கையாக இருங்க. இந்த மிக முக்கிய தகவலை லாசிம் உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்தின் மேல் வளிமண்டலத்தில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு காரணமாக இன்று முதல் சனிக்கிழமை வரை மிதமான முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் எச்சரித்துள்ளது. குவைத்தில் மட்டும் இல்லைங்க, சவுதி அரேபியாவின் பல்வேறு பகுதிகளிலும் இன்று முதல் சனிக்கிழமை வரை மிதமான முதல் இடியுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மக்கா, ஜெத்தா, தாயிப் ஆகிய இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதனால இந்த இடங்களுக்கு செல்பவர்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அதுபோல் இந்த வீடியோ பார்க்குற நீங்க உங்க ஏரியாவில் மழை பெய்திருந்தா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. அப்புறம் அரபியில் மழைக்கு என்ன சொல்லுவாங்க? மத்தார், மத்தா, மத்தர், இதில் எது மழைக்கான அரபி வார்த்தை என்பதையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், kuwait நாட்டில் ரமலான் மாதத்தின் கடைசி 10 நாட்கள் மிக விசேஷமாக இருக்கும். சொல்லப்போனால் kuwait முழுவதும் இரவு முழுவதும் தூங்காமல் விழித்திருக்கும். ஏனென்றால் லைலத்துல் கத்ர் இரவு ரமலான் மாதத்தின் கடைசி 10 நாட்கள் ஏதாவது ஒரு நாளில் ஏற்படும். எனவேதான் அந்த இரவின் பயனை அடைய ரமலானின் கடைசி 10 நாட்களும் குவைத்தில் உள்ளவர்கள் இரவு முழுவதும் தூங்காமல் விழித்துக் கொண்டிருந்து தொழுவார்கள். kuwait மட்டும் இல்லைங்க, Saudi Arabia, Bahrain, Qatar, Dubai, Oman ஆகிய அனைத்து GCC நாடுகளிலும் இன்று இரவுலேருந்து யாரும் தூங்க மாட்டார்கள். லைலத்துல் கத்ர் இரவு என்பது 1000 மாதங்களை விட சிறந்த இரவாகும். இந்த இரவில் தான் குர்ஆன் இறக்கப்பட்டது. அதனால kuwait முழுவதும் இரவில் போக்குவரத்து நெரிசலை சரி செய்ய கூடுதல் பெட்ரோல் வாகனங்கள் மற்றும் போக்குவரத்துறை காவல் அதிகாரிகள் பணியில் ஈடுபட உள்ளார்கள். குறிப்பாக குவைத்தில் உள்ள மிகப்பெரிய பள்ளிவாசலான மஸ்ஜிதுல் கபீர் பள்ளிவாசல் முழுவதும் தீவிர கண்காணிப்பு இரவு முழுவதும் இருக்கும். அதனால நம்ம ஆளுங்க குறிப்பாக டிரைவர்கள் வாகனம் ஓட்டும் போது திர்பாலக் அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டுங்க.
சீட் பெல்ட் அணிங்க, ஃபோனை கையில் எடுத்து பேசாதீங்க, பார்க்கிங்கில் வண்டியை விடுங்க. நோ பார்க்கிங்கில் காரை விட்டால் அவ்வளோதான், தொழுதுட்டு வந்து காரை பார்த்தா கார் இருக்காது. அதுபோல் ரமலான் பண்டிகையின் விடுமுறை தொடர்பான ஒரு புதிய தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது ஏற்கனவே குவைத்துடைய சிவில் சர்வீஸ் கமிஷன் மார்ச் 30ஆம் தேதி ரமலான் பண்டிகையாக இருந்தால் 3 நாட்கள் மட்டுமே விடுமுறை என்று அறிவித்திருந்தது. இதுவே மார்ச் 31ஆம் தேதி ரமலான் பண்டிகையாக இருந்தால் 5 நாட்கள் தொடர் விடுமுறை என்றும் அறிவித்திருந்தது. இப்போ குவைத்துடைய அஸ்ட்ரானமர் அவர்கள் குவைத்தில் ரமலான் பண்டிகை மார்ச் 30ஆம் தேதி வரதான் அதிக வாய்ப்புள்ளது என தெரிவித்துள்ளார்கள். இவர் சொன்ன மாதிரி மார்ச் 30 ரமலான் பண்டிகை வந்தால் 3 நாட்கள் தான் விடுமுறை கிடைக்கும். அடுத்த தகவல், குவைத்தில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நடத்தும் விஞ்ஞானத்தை வியப்பில் ஆழ்த்தும் இஸ்லாம் என்ற தலைப்பில் சிறப்பு மார்க்க சொற்பொழிவு மற்றும் இஃப்தார் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மார்ச் 21 வெள்ளிக்கிழமை. இடம் பார்த்தீங்கன்னா அல் ரவுதா எங்க ஏரியாவில் கதா 3 ரோட் நம்பர் 80 ஜமியத்துல் இஸ்லாவில் நடைபெற உள்ளது. நேரம் மாலை சரியாக 4:30 மணிக்கு இஃப்தார் உணவு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதுபோல பெண்களுக்கும் தனி இட வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 11,500 ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 30 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 15,800 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 42 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 13,300 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 35 kuwait தினாருக்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait 8,300 ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை 31 kuwait தினாருக்கு ஆகாசா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 14,000 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 35 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 72 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 36 kuwait தினாருக்கு ஜெசிரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 279 ரூபாய் 25 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 952 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 30 தினார் 372 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 27 தினார் 851 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.